அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்தவரை தன்னுடைய தந்தையும் தன்னுடைய மாமனும் தாயை விழுந்து விழுந்து கவனித்தாலும் கூட பிறந்தவங்க மேல பாசமா இருப்பாங்க. விருச்சிகராசியில கேட்டையாக இருந்துட்டீங்கன்னா தன்னுடைய விருப்பத்திற்கு மனைவியை வளைப்பார்கள். ஒரு விஷயத்தை விட்டுட்டாங்கன்னா அவங்க லாபமாயிடுவாங்க. நான் பார்த்து பார்த்து சம்பாதிக்கிறேன், மாமனார் வீட்டோடு இவங்க அதிகமாக டச்சில் இருக்க மாட்டாங்க. சபரிமலைக்கு போங்க, ஐயப்பனுக்கு படி பூஜை செய்யும் போது வாழ்க்கை துணையை அனுசரித்து விருச்சிக ராசிக்காரர்கள் அவ்வளவு லாபமாக மாறிடுவாங்க. யாருக்கு யார் லாபம் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யார் லாபம்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை யாரு லாபம் அப்படின்னா தன்னுடைய தந்தையும் தன்னுடைய மாமனும். தாய் வழி பாட்டி லாபம், தன்னுடைய தந்தை லாபம். அதே போல தாயால் கெடுபலன். விருச்சிக ராசிக்காரர் நீங்க இருந்தீங்கன்னா தாயை விழுந்து விழுந்து கவனித்தாலும் தாய் உங்கள் கூட பிறந்தவர்கள் மேல் பாசமாக இருப்பார்கள், உங்க மேல கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஏன்னா விருச்சிக ராசி நீ ஜெயிச்சிருவ, ஆனால் உன் கூட பிறந்தவனுக்கு ஜெயிக்க தெரியாது, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு நிற்பாங்க. ஆனால் உங்க மேல பாசம் இல்லாமல் இல்லை, ஆனால் உங்களை விட உங்க கூட பிறந்தவங்க மேல பாசமாக இருப்பாங்க. இதுல உங்க லாபம் அப்படின்னா உங்க தந்தை உங்க மேல் பாசமாக இருப்பார்கள், தாய் மாமன் பாசமாக இருப்பார்கள். அதே மாதிரி கணவன் மேல மனைவி பாசமாக இருப்பார்கள். இங்க விருச்சிகராசி பெண்ணாக இருந்தால் கணவன் பாசமாக இருப்பாங்க, விருச்சிகராசி ஆணாக இருந்தால் மனைவி பாசமாக இருப்பாங்க. ஆனால் விருச்சிகராசியில கேட்டையாக இருந்துட்டீங்கன்னா, விருச்சிகராசி கேட்டை நட்சத்திரமா இருந்துச்சுன்னா கணவன் மேல பாசமாக இருந்தாலும் சில இடைஞ்சல்களும் செய்வார்கள். தன்னுடைய விருப்பத்திற்கு கணவனை வளைப்பார்கள். அதே மாதிரி தன்னுடைய விருப்பத்திற்கு மனைவியை வளைப்பார்கள். இது விருச்சிகராசியுடைய இயல்பு. விருச்சிகராசிக்காரர்கள் பொதுவாகவே தன்னுடைய எண்ணம் இடையறணும், தன்னுடைய எண்ணம் நடைபெறணும் என்பதற்காக எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி போவாங்க. இது விருச்சிகராசியுடைய பிடிவாத குணம், இயல்பு. அவர்களுக்கு எது லாபம் அப்படின்னா ஒரு விஷயத்தை விட்டுட்டாங்கன்னா அவங்க லாபம் ஆயிடுவாங்க. என்ன விடணும் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் காட்டக்கூடிய பிடிவாதம், அதை விட்டுறணும். அதே சமயத்தில் தன்னுடைய வேலை விஷயத்தில் காட்டக்கூடிய பிடிவாதத்தை கடைபிடிக்கணும். அதான் அவங்களுக்கு லாபம். விருச்சிகராசிக்காரர்கள் என்ன விட்டுறணும்? தன்னுடைய வாழ்க்கை துணை லாபம், தன்னுடைய மாமனார் மாமியார், இல்லைன்னா மாமன் உறவு, இல்லைன்னா தாய் வழி பாட்டி உறவு, இல்லைன்னா தொழில் ஸ்தானம், இதெல்லாம் லாபம். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் பிடிவாதத்தை காட்டக்கூடாது. உங்கள் விருப்பத்திற்கு உங்கள் வாழ்க்கை துணையை வளைக்காமல் வாழ்க்கை துணையோட விருப்பத்திற்கு சென்று செயல்பட்டால் நீங்க லாபாதிபதி. அதே மாதிரி வாழ்க்கை துணையை ஒன்றிய விஷயத்தில் கவனம் செலுத்தி அந்த விஷயத்தில் அந்த பிசினஸ்ல நீங்க ஈடுபட்டுட்டீங்கன்னா நீங்க லாபாதிபதி. அதே மாதிரி விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஒரு அதிகாரத்தில் இருக்கீங்க. விருச்சிக ராசியை நான் ஒரு காவல்துறையில பணியாற்றுறேன் அப்படின்னா காவல்துறை அதிகாரம்லாம் எங்க? போலீஸ் ஸ்டேஷனோட முடிஞ்சு போகணும், காவல் நிலையத்தோட முடிஞ்சு. வீட்டுக்கு வரும்போது இப்போ விருச்சிக ராசி பெண் ஒரு அதிகாரி இருக்காங்கன்னா தன்னுடைய கணவருக்காக வளைந்து கொடுத்து விட வேண்டும். இவ்வளோ தூரம் நான் இறங்கி போகணுமா? நான் ஒரு பெரிய அதிகாரி, என்னை பார்த்து சலாம் பண்றாங்க, பெரிய பெரிய ஆட்கள் கூட என்னிடம் வந்து பணிஞ்சு பேசுறாங்க, நான் ஒரு சாதாரண ஆள், அவர்கிட்ட நான் பணிஞ்சு போகணுமான்னு வேற வழியே இல்லை. கணவரிடம் அவர்களுக்காக வளைந்து சென்று விட வேண்டும். மனைவியிடம் அவர்களுக்காக வளைந்து சென்று விட்டால் நீங்கள் லாபாதிபதி. ஒரே ஒரு பாயிண்ட் தான். வாழ்க்கை துணையை உங்கள் பக்கம் வளைக்காமல் வீட்டில் அவர்கள் பக்கம் நீங்கள் வளைந்து சென்று விட்டால் உங்களுக்கு லாபம். இதுல ஒருத்தவங்க கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, என் ஒய்ஃப் எல்லா செலவும் பண்றா, நான் பார்த்து பார்த்து சம்பாதிக்கிறேன், நீங்க அவங்க பக்கம் வளைஞ்சி போக சொல்றீங்க, வளைஞ்சி போனா என் குடும்பம் கெட்டுப்படும், செலவாயிடும், அப்ப இது எப்படி சரியா வரும்னு கேட்பாங்க. அது அப்படி அல்ல. அவர்கள்ட்ட அதிகாரம் செலுத்தாமல் அன்பை செலுத்தி, இப்போ வந்து இது இவ்வளோ தூரம் பண்ணுமா, ஏமா பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காவல்துறையில் பணியாற்றி பொழுதுனிக்கும் வெயிலில் நின்று அங்கே அலைஞ்சு இங்கே அலைஞ்சு சம்பாரிச்சு அதை ஏமா வேஸ்ட் செலவு பண்ணுற அப்படின்னு மனைவி கிட்ட அன்பை செலுத்தி அவர்களை உங்களுடைய விஷயத்தை புரிந்து கொள்ள வைத்து செஞ்சிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு அப்படி பண்ற இப்படி பண்றேன்னு குதிச்சிங்கன்னா போச்சு. அப்போ உங்கள் லாபம் என்பது என்ன? வீட்டில் வாழ்க்கை துணையோடு இணக்கமாக இருப்பது, அன்பாக இருப்பது, அதே மாதிரி வெளியில அதிகாரத்தை காட்டுவது. அதே மாதிரி மாமனார் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு பெரிய ஃபெயிலியர் உண்டு. மாமனார் வீட்டோட டச்சில் ஒழுங்காகவே ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இவங்க சுயமாக ஜெயிப்பாங்க, நல்ல ஒரு அதிகாரமான ராசி, ஆளுமையான ராசி. ஆனால் மாமனார் வீட்டோடு இவங்க அதிகமாக டச்சில் இருக்க மாட்டாங்க. அந்த டச்சில் இருக்கிறதுங்கிறது நீங்கள் என்ன பண்ணணும்னா மொத்தமாக குறைத்து கொண்டால் நீங்கள் ஃபெயிலியரு. அப்போ மாமனார் வீடு, தொழில், இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்று அவர்களை அரவணைத்து போனால் நீங்கள் லாபாதிபதி.
இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசி நீங்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னா சபரிமலைக்கு போங்க. அங்கே போய் படி பூஜை செய்கிறத பார்க்கணும். இல்லை நீங்கள் படி பூஜை செய்கிறதுல கலந்துக்கணும். இல்லைன்னா வாழ்க்கையில் ஒரு முறையாவது படி பூஜை செய்யணும். இல்லைப்பா நான் ஒரு பெண், நான் எப்படி சபரிமலைக்கு போவேன் அப்படின்னா, பக்கத்தில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கும். அங்கே வந்து கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு படி பூஜை செய்வாங்க. அந்த படி பூஜையில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு உங்களால் ஆன கைங்கரியத்தை செய்யுங்க. உங்களால் என்ன முடியும், ஒரு பூ வாங்கி கொடுங்க, சாப்பாடு கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அன்னதானம் மாதிரி போடுங்க. உங்களால் என்ன முடியுமோ கைங்கரியத்தை செய்யும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் லாபகரமான வாழ்வார்கள். அப்போ என்ன பண்ணும், ஒரே பாயிண்ட் தான், தன்னுடைய வாழ்க்கை துணையோடு இணக்கமாக நடந்து கொண்டு அதிகாரத்தை எங்க செலுத்தணுமோ அங்க செலுத்தி சம்பாதித்து வாழ்க்கை துணையை அனுசரித்து ஐயப்பனுக்கு படிபூஜை செய்யும் போது விருச்சக ராசிக்காரர்கள் அவ்வளவு லாபமாக மாறிடுவாங்க. அனைவரும் விருச்சக ராசிக்காரர்கள் ஐயப்பனுடைய படிபூஜையில் கலந்து கொண்டு லாபமாக வாழ வாழ்த்துக்கள்.